ஆர்டிகல் சீரீஸ்ல இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆர்டிகல் 7. ஓகேவா? பாகிஸ்தானுக்கு குடிபெயர்ந்தவரின் குடியுரிமை உரிமைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதில் பார்ப்போம். ஓகேவா? ஸோ ஏற்கனவே 5 and 6 பார்த்துருந்தோம். இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு பர்சன் March 1, 1947, okay, March 1 1947க்கு அப்புறம் இந்திய பிரதேசத்திலிருந்து பாகிஸ்தானுக்கு குடிபெயர்ந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து இந்திய குடிமகனாக கருதப்பட மாட்டார். They are losing their Indian citizenship. ஓகேவா? ஃபர்ஸ்ட் விஷயம். இந்த இடத்துல வரப்போ இந்த ஒரு கண்டிஷன் இருந்துச்சுனாலே அதுக்கப்புறம் நீங்கள் 5 or 6 கீழே அவங்களுக்கு எந்த குடியுரிமையும் கொடுக்க முடியாது. ஒரே ஒரு எக்ஸப்ஷன் மட்டும் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு 5 or 6 பற்றி ஏற்கனவே நம்ம ஒரு செப்பரேட் ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம், அதை செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நம்ம பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதுக்கப்புறம் இந்த அதாவது 47 மார்ச் 1க்கு அப்புறம் நீ இந்தியாவிலேருந்து பாகிஸ்தான் போயிட்டு அப்படின்னாலும் உனக்கு இந்தியன் சிட்டிசன்ஷிப் கிடையாது திரும்ப மைக்ரேஷன்ல அப்படின்னு சொல்லிட்டு எப்போ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. திரும்ப இந்தியாவுக்கு வந்தா. ஆனால் அதில் ஒரு சின்ன எக்ஸெப்ஷன் மட்டும் கொடுத்துருக்காங்க. இந்தியன் கவர்மெண்ட் வந்து ரெண்டு இது என்னது ரீசெட்டில்மெண்ட் இல்லைனா பெர்மனன்ட் ரிட்டர்ன். ஓகேவா? ஸோ பெர்மிட் ஃபார் ரீசெட்டில்மெண்ட் இல்லை பெர்மனன்ட் ரிட்டர்ன் அப்படிங்கிற ஒரு ரெண்டு விஷயம் இருக்குது. அது வந்து இந்தியாவில் அப்ளை பண்ணி வாங்கணும். அந்த இது வாங்கியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் they can consider for Indian citizenship. 1947 March 1க்கு அப்புறம் பாகிஸ்தானுக்கு போயிட்டு திரும்ப இந்தியா வந்தா கூட இந்த ஒரு ரிட்டர்ன் இருந்துச்சுன்னா இந்தியன் சிட்டிசன்ஷிப் கன்சிடர் பண்ணலாம். பட் ஸ்டில் இது கூட ஆர்டிகல் 6 இதுக்கப்புறம் பிளே ஆகும். என்ன அப்படின்னா அவங்க வந்து 1948 19th July, ஓகேவா, இந்த டேட்டுக்கு அப்புறம் இந்தியாவுக்கு வந்தவங்களா கருதப்படுவாங்க. ஓகே, ஸோ இதில் தான் வந்து பெர்மிட் ரூல் அப்படிங்கிற ஒன்று அது போன ஷார்ட்ஸ்லேயே பார்த்துருந்தோம், அதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கேஸில் 19th July 1948க்கு அப்புறம் இந்தியாவுக்கு வந்ததாக கருதப்பட்டாங்கன்னா அவங்க அதுக்கப்புறம் 6 மாதம் 1950க்கு முன்னாடி 1950 ஜனவரி 26க்கு முன்னாடி 6 மாதம் இந்தியாவில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அப்படி இருந்தால் they are Indian citizens. ஓகேவா? ஸோ 5, 6, 7, 8, 9 எல்லாமே வந்து கொஞ்சம் பழைய விஷயங்களை நம்ம பேசுகிற மாதிரி இருக்கும். நிறைய விஷயங்கள் இப்போ அந்த லெவலுக்கு டீட்டெயிலாக நமக்கு தேவைப்படாது. ஓவராலாக அதில் என்ன தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பாருங்க. 7 அப்படின்னா பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கு, அதாவது 1947 மார்ச் 1க்கு அப்புறம் பாகிஸ்தான் போயிட்டு ரிட்டர்ன் வந்தவங்களுக்கு குடியுரிமை கிடையாது அப்படிங்கிறத மட்டுமே கூட நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. எக்ஸப்ஷன் கூட ரொம்ப வேண்டாம். ஏன் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சிட்டிசன்ஷிப்பை பற்றி பார்க்கணும்னா 1955 சிட்டிசன்ஷிப் ஆக்ட்லேருந்து தான் மேஜரான கொஸ்டின்ஸ் வரும். பட் ரொம்ப டஃப்பாக கேட்கணும் இல்லை ஸ்டாட்டிக் டேட்டாவை கேட்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு சிலர் மட்டும்தான் கொஸ்டின் செட் பண்ணாங்கன்னா அந்த இடத்துல இந்த மாதிரி இதுக்கு வாய்ப்பு உண்டு. மற்றபடி அந்த 5லேருந்து ஒரு 8, 9, 10 வரையுமே வந்து நம்மளுக்கு பெருசாக இது வராது. 11 தான் வந்து இந்தியன் பார்லிமெண்ட்டுக்கு சிட்டிசன்ஷிப் ஆக்டை வந்து எனாக்ட் பண்ணுறதுக்கு அதிகாரத்தை கொடுத்துருக்கு. அதை பற்றி நம்ம வேற ஒரு ஷார்ட்ஸில் பார்ப்போம். ஓகேவா? So thank you.